ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பனிரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது இரவு பதினொன்று ஏழு வரைக்கும். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் பகல் மூணு ஐம்பத்தஞ்சு வரைக்கும், பிறகு பரணி நட்சத்திரம் வருகிறது. இன்று சித்த யோகம் கூடிய நாள், நன்னாள். உங்களை பொறுத்தவரையும் ராகு காலம் நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, யமகண்டம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, குளிகை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, நல்ல நேரம் ஏழரை ஒம்பது ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரைக்கும். குரு வாரம் அதில் இன்னும் குறிப்பாக பார்க்கணுன்னா பத பகல் பதினொன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் குரு வாரம் சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு காரியத்தையும் ஞாயிற்றுக்கிழமையில் குரு ஓரையில் பண்ணால் அமக்கலமாக இருக்கும். இப்போது ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து அஸ்வினி சாரம் பகல் மூணு ஐம்பத்தஞ்சு வரைக்கும், அதுக்கப்புறம் பரணி சாரம் பெறுகிறார். நாலு குடையனுடைய சாரம் நாலு பதினொன்று குடைய, அதாவது நாலு பதினொன்று குடையனுடைய சாரம் பெறுவது மிக சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த நாள் இனிமையான ஒரு நாள். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாளாக அமையப்போகிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மிக சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, அதில் குறிப்பாக கதை கவிதை எழுதுபவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஒரு நாளாக அறிமுகம் அது கிடைக்கிறது. அறிமுகம் இல்லாத நபர்களிடம் இருந்தும் உங்களுக்கு நன்மைகள் பல நடக்கக்கூடிய ஒரு நாள்.
மற்றபடி நீங்கள் குறித்து திட்டங்களை தீட்டிய விஷயங்கள் இன்னைக்கு சக்ஸஸ் ஆகும். இல்லத்தில் சுப காரியத்திற்கான பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு நன்னாளாகவும் அமைகிறது. உங்களை பொறுத்தவரை எப்படி இருந்தாலும் இந்த நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சாதிக்கக்கூடிய ஒரு நாள். சனி பகவான் கெடுக்கிற நிலையில் இல்லை, அவர் கொடுக்கிற நிலையில் இருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் அற்புதமான ஒரு நாள். செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது உடன் பிறந்தவர்கள் மற்றும் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணத்திற்கான திட்டம் தீட்டுவீர்கள், அது நன்மையில் முடியும். அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான வண்ணம் ரோஸ். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.